ஹலோ கைஸ், எங்கள் அம்மா வந்து இன்னைக்கு ஹெல்த்தி லட்டு செஞ்சாங்க. எப்படி செய்கிறது பார்க்கலாமா?
ஹெல்த் பெனிஃபிட்ஸில் லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? பாதாம், walnut, peanut, sunflower seeds, chia seeds, flax seeds, pumpkin seeds, இது எல்லா சீட்ஸும் எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். கோகோனட், ஒரு கப் ராகி மாவு, இதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். பேரிச்சம்பழம் எடுத்து வெள்ளைப்பாகில் போட்டு இருக்கிற நட்ஸு எல்லாமே பவுடர் பண்ணி பேரிச்சம்பழமும் வெள்ளைப்பாகும் ஒரு ஜாம் கன்சிஸ்டன்சியில் வந்த உடனே அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக ராகி மாவை போட்டு நல்லா பபுள் வர வரையும் நல்லா இலக்கி விடுங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சு விடுங்க. அது கூட நம்ம பொடிச்சு வச்ச நட்ஸ் பவுடர் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இதுவே வந்து ஒரு ஆயில் கன்சிஸ்டன்சியில் வந்துடும். நல்லா உருண்டை பிடிச்சி ட்ரை கோகோனட்டில் நல்லா உருட்டி எடுத்தால் ஒரு அழகான ஹெல்த்தியான லட்டு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.